அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு மெழுகுவர்த்தி எரியுது. இது மேலே ஒரு வாட்டர் பாட்டிலை வைக்கிறேன். வாட்டர் பாட்டிலில் என்ன பண்ணியிருக்கேன்னா, மேலே ஓப்பனாக இருக்குது, இந்த கீழே வந்து ஒரு துளையிட்டிருக்கேன். இப்போ இந்த எரிவதற்கு தேவையான காற்று, உள்ளே இருக்கிற காற்று வெப்பமாய் சூடாக வெளியே போகுது. சூடான காற்று மேலே செல்லும். இப்போ அந்த காற்றை நிரப்புறதுக்கு இந்த காற்று உள்ளே போகிறத இந்த புகை வச்சுருக்கேன் பாருங்கள். ஊதுபத்தியிலேருந்து இந்த புகை பாருங்கள், உள்ளே போகிறத பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த புகை நல்லா போகுது பாருங்கள். இப்போ வெளியே இருக்கிற காற்று உள்ளே போகுது, வெப்பமான காற்று மேலே போகுது பாருங்க. சூப்பராக உள்ளே புகை போகுது. புகை போல் இங்கே இருக்கிற காற்று போகும்போது அந்த காற்றோட சேர்ந்து புகையும் போகுது. இப்போ எரிவதற்கு தேவையான ஆக்சிஜன் கிடைச்சிக்கிட்டே இருக்கு.